Hi guys, welcome to Little Aro. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநாடு நடக்கும் மாநாட்டு திடல தான் இருக்கும். ஸோ இந்த மாநாடுல என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்கு, அதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த நுழைவாயில் தான் பார்த்துக்கோங்க மாநாட்டோட மிகப்பெரிய என்ட்ரன்ஸு. ஸோ எல்லாருமே நம்ம இந்த வழியாக தான் மாநாட்டு திடலுக்குள்ள போகணும். இதான் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய என்ட்ரன்ஸு, ரொம்ப பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஸோ மாநாட்டுக்கு வர எல்லாருமே இந்த வழியை பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாவது தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரை பக்கத்துல பாரப்பத்தி அப்படின்ற ஒரு கிராமத்துல நடக்குது. இந்த மாநாடு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலதான் இந்த இடம் அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட சரியான பெருசு. விக்கிரவாண்டி முதல் மாநாடு காட்டிலும் இந்த இரண்டாவது மாநாடு மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. இது கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மதுரை டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த மாநாடு திடல் அமைஞ்சிருக்கு. நீங்க இந்த பைபாஸ்ல போற வழியிலே பார்க்கலாம், நமக்கு இந்த மாநாடோட திடல் அப்படியே தெரியும். ஸோ கண்டிப்பா வர ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணாம் தேதி எல்லா பேரும் வந்து மாநாடுக்கு நம்மளோட ஆதரவை தளபதிக்கு தெரிவிப்போம். எனக்கு பின்னாடி இருக்க இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தலைவர் தளபதி அவர்கள் வந்து பேச போறாங்க. இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டர் சரியான பெரிய ஸ்டேஜ் தான் சொல்ல முடியும். நம்ம முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்த அந்த ஸ்டேஜை காட்டிலும் இந்த மதுரை மாநாட்டுல அந்த ஸ்டேஜ் ரொம்ப பெருசா போட்டிருக்காங்க. இதான் பாத்துக்கோங்க, நம்ம தளபதி தலைவர் நடந்து வர ரேம்பாக்கு கிட்டத்தட்ட இது வந்து விக்கிரவாண்டியை காட்டிலும் ரொம்ப பெருசா அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும், ஒரு நூத்தி இருநூறு மீட்டர் கூட இருக்குன்னு தான் சொல்ல முடியும். சரியான லாங்கு. ஸோ இப்போ வந்து நம்ம மேலே ஏற விடல. ஸோ இது மாநாடு அன்னைக்கு நம்ம தலைவர் வந்து இதுல நடந்து வர்றது கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க. இந்த மாநாடுக்கு வந்து ஆண்கள், பெண்கள், ஸோ வாலிபர்கள் எல்லாருமே வரலாம். இந்த மாநாடு எப்போ ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ இருபத்தொன்னாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எட்டு மணி வரைக்கும் இந்த மாநாடு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாநாடுக்கு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ எங்களுக்கு எடுக்க அனுமதி கொடுத்தது யாருன்னா மதுரை மாவட்டம் வடக்கு தொகுதி அண்ணன் கல்லாணி அவர்கள் தான் வந்து எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, கூடவே அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் நம்ம வந்து ஹரிஷ் அண்ணன் அவர்கள் வந்து நமக்கு வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டி சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாநாட்டில் ஒரு தனி சிறப்பு அம்சம் இருக்குது. அது என்னன்னா, எந்த ஒரு மாநாட்டிலுமே இப்படி ஒரு அம்சம் பண்ணதே இல்லை. ஸோ நம்ம தளபதி தலைவர் அவர்கள் நம்மளோட கட்சி தொண்டருக்காண்டி இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வருவாங்க. அவங்களோட தாகத்தை தணிக்கிறதுக்காண்டியே இங்கே வந்து ஆர்ஓ பிளானட் மூலியமாக பூமிக்கடியில் ஒரு பைப்பு பதிச்சு அது மூலியமாக நமக்கு எழுநூற்றி ஐம்பது குழாய்கள் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம மாநாட்டுக்கு வர எல்லாருமே இந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் உட்கார போகிறாங்க. அதுக்கு நடுவில் தான் அந்த பைப்பு வசதியை போட்டிருக்காங்க. அதனால நம்ம வந்து இந்த பார்த்து பத்திரமா குடிக்கணும். இந்த பைப்பை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் உடச்சிடக்கூடாது. ஸோ ஒரு தடவை உடச்சா தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். அதனால நம்ம தான் அந்த பைப்பை பார்த்துக்கணும். ஸோ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிடுங்க, மாநாட்டில் இந்த மாதிரி குடிக்க தண்ணி ஃபெசிலிட்டிஸ் போட்டு வச்சுருக்காங்க, அதை நம்ம தான் பார்த்து பத்திரமா வச்சுக்கணும். அது மட்டும் இல்லை, சாலை ஓரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கேன்கள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. மாநாட்டுக்கு வரவங்க வந்து அந்த கேனில் வந்து தண்ணி பிடிச்சி குடிச்சுக்கோங்க. மாநாட்டுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான வாகனங்களும் இந்த இடத்துல வந்து நிப்பாட்டுறதுக்கு இடம் நமக்கு ஏற்படுத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் இதே மாதிரி டோல்கேட் பக்கத்தில் நமக்கு வந்து பார்க்கிங்க்கான இட வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ வா மாநாட்டுக்கு வர எல்லா வாகனங்களுமே இந்த இடத்துல வந்து பத்திரமா நிப்பாட்டிக்கோங்க. ஸோ இதான் வந்து பார்க்கிங்க்கான இடம். இந்த மாநாட்டுக்கு யார் யாருக்கு அனுமதி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணிகள், அது மட்டும் இல்லை சின்ன சின்ன குழந்தைகளுக்குலாம் அந்த மாநாட்டுக்கு அனுமதிகள் இல்லை. அது போல் வயதானவர்கள், முடியாதவர்களுக்கு அந்த மாநாட்டுக்கு அனுமதியே கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த மாநாட்டுக்கு என்ட்ரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு இடத்துல வழித்தடங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டுக்கு வரவங்க அந்தந்த வழியில் வந்துக்கலாம். இந்த இடத்துல தான் பார்த்துக்கோங்க, நம்ம தளபதியோட ரசிகர்கள், நம்ம தளபதி கட்சிக்காரர்கள், அது மட்டும் இல்லை தளபதியோட வெறியர்கள், தளபதியோட ரத்தங்கள், தளபதியோட சொந்தங்கள் எல்லாருமே இந்த இடத்துல நம்ம வந்து மாநாடு அன்னைக்கு இங்கே வந்து ஏகப்பட்ட சேர் போட்டிருப்பாங்க. இந்த சேரில் தான் நம்ம வந்து உட்கார போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல உட்காந்து தான் நம்ம வந்து தளபதியோட பேச்சை கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நமக்காண்டி தளபதி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இந்த ரேம்ப் வாக்கில் நடக்க போகிறாங்க. அதே நம்ம இங்கிருந்து தான் நான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்த எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பாக்ஸ் மாதிரி பிரிச்சிருக்காங்க. ஒரு ஒரு கூண்டு மாதிரி கூண்டு மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த கூண்டுக்குள்ள நம்ம உட்காந்தா நம்ம வந்து தளபதி பேசுறது நம்ம பார்க்க முடியும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து மாநாடுக்கு வாங்க. மாநாட்டில் பார்த்துக்கோங்க, எல்லா விதமான சிறப்பு அம்சமே நடத்திருக்காங்க. ஸோ பாதுகாப்பு வசதியாக இருக்கட்டும், கழிவறைகள் வசதியாக இருக்கட்டும், குடிநீர் வசதியாக இருக்கட்டும், பார்க்கிங் வசதியாக இருக்கட்டும், ஸோ நம்மளோட உடல் பாதுகாப்புக்கு மருத்துவ வசதியாக இருக்கட்டும், இந்த எல்லா விதமான வசதியும் இந்த மாநாட்டுக்கு பார்த்து பார்த்து பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மாநாட்டோட வேலைகள் இன்னும் முடியலை, கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் தான் இருக்குது. வேலை எல்லாமே பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாநாட்டுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து சுற்றி பார்க்க வரீங்க. வரவங்க எல்லாமே பார்த்து பத்திரவங்க.
மாநாடு எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை மாவட்டம் பாரப்பட்டி என்ற கிராமத்துல தான் இந்த மாநாடு நடக்குது. இது கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில தான் இந்த மாநாடு வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எல்லாருமே இந்த மாநாடு வாங்க. இதான் வந்து கரெக்டான என்ட்ரன்ஸ்.